சிந்தனை எங்கே உருவாகுது அப்படிங்கிறத ரொம்ப ஆராய்ச்சி, ஈவன் ஒரு சாமானியர் புரிகிற மாதிரி எழுதுகிற எழுத்தாளர் சுஜாதா கூட அந்த இடம் மட்டும் அவர் சொல்வார். நியூரான்ஸ் ஓடுது, மின்னூட்டம் இருக்குது, எல்லாம் கண்டுபிடிக்கிறோம், ஆனால் சிந்தனை எங்கேருந்து உருவாகுது அப்படிங்கிறத இது பண்ணல. ai வந்து இதில் ஒரு அடுத்த ஸ்டெப்னு எடுத்துக்கலாமா?
நீங்கள் சொல்கிறது கான்ஷியஸ்னஸ்.
Yes, consciousness correct.
இன்றைக்கி வரைக்கும் கான்ஷியஸ்னஸ் எங்கே இருக்குன்னு யாருக்குமே தெரியாது.
தெரியாது.
எப்படி ஒரு brain செயல்படுது, ஆனால் கான்ஷியஸ் எங்கேருந்து வருது?
ம்
கான்ஷியஸ்னால் ஒருத்தர் கான்ஷியஸ்னு எப்போ சொல்லுவோன்னா, நம்ம சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியணும்.
எஸ், நடக்கு தெரியும். ம் ம் ம்
அது தெரியலன்னா கோமா,
ம் ம் கோமா கோமா ஸ்டேஜ் போயிடுறேன்.
கோமா ஸ்டேஜ்.
ம் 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 ம்
அது தெரியாத பட்சத்தில் அது கோமா. அந்த கோமா பேஷண்ட் வந்து நைன்டி நைன் பர்சன்ட் திரும்ப கான்ஷியஸ் வராது, ஒரு பர்சன்ட் வரும்.
ஓகே. ம் ம் ம்
அது ஏன் வர போச்சுன்றது ஃபஸ்ட்டு தெரியாது, ஏன் வருதுன்றதும் யாருக்கும் தெரியாது.
ம் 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 தெரியாது.
இது வந்து ஒரு மிகப்பெரிய மில்லியன் டாலர் கொஸ்டின் மாதிரி.
ம் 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 Yes, okay.
கான்ஷியஸ்னஸ் எங்கே பிரெயினில் தான் இருக்குது. அந்த இதை எது கொடுக்குது, எங்கேருந்து வருது?
எந்த இடம் அப்படிங்கிறது இது.
ஏன்னா குழந்தைகள் தான் வருது.
ம் ம் ம்
ஒரு ஓவமும் ஸ்பெர்மும் சேருது, ஒரு செல் ரெண்டு செல்லாக மாறுது, நாலு செல்லாக வருது, இப்படியே வந்துட்டு brain உருவாகுது.
ம் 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 ம்
எந்த கட்டத்தில் கான்ஷியஸ் வருது நமக்கு தெரியாது.
ம் ம் அப்படிங்கிறது நமக்கு இன்னும் இதாகலை. ம்.